පුළුවන් දාන, සීල, භාවනා
அல்லாவின் வார்த்தைகளை இந்த உலகத்திற்கு போதித்த மகான் பிறந்த மாதம், அதேபோல் அவர் இறந்த மாதம்.
ත්‍රිවිධ කාරණාවට සම්බන්ධ විය යුතුයි.
அன்புறவுகளே,
එහෙම සම්බන්ධ වුණොත් අපිට
இஸ்லாமியர்களுக்கு 12 மாதங்களில் இந்த மாதம் முக்கியமான ஒரு மாதம், சிறப்பான ஒரு மாதம்.
ජීවිතය පරලෝක ආත්මභාවය ඉෂ්ට කරගන්න අපිට පුළුවන් වෙනවා.
நபி அவர்கள் பிறந்த மாதம். அவர் போதித்த போதனைகளிலே அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு அனுமதி கிடையாது, இறந்த நாளை கொண்டாடுவதற்கும் அனுமதி கிடையாது, சிலைகளை வணங்குவதற்கும் அனுமதி கிடையாது,
ඒ නිසා මේ පින්වත් හැම දෙනාම කියලා. මේ වගේ ජීවිතයට වඩා මේ ලංකාවේ මහා සංඝරත්නය වැඩ ඉන්න
கல்லறைகளை வணங்குவதற்கும் அனுமதி கிடையாது, யாரையும் விழுந்து வணங்குவதற்கும் அனுமதி கிடையாது.
පියවරම වැඩ සිටින තැන. අපිට ආරක්ෂා කරමින් අපි
படைத்தவன் ஒருவனே, இறைவனை மட்டும் வணங்க வேண்டும் என்கிற
වලට සම්බන්ධ වෙමින් තමන්ගේ ජීවිතේ දහමින් පිනෙන් පෝෂණය කරගන්න මේ පින්වත් හැම දෙනාම වාසනාවන්තයි.
போதனையை போதித்தவர். ஆகையால் இன்று இஸ்லாமிய உறவுகள் அண்ணல் நபி அவர்கள் எதை போதித்தார்களோ அதை கேட்டு குரானிலே படித்து ஒரு அரை மணி நேரம் ஓரமாக அமைதியாக அமர்ந்து மனதை ஒருநிலை பண்ணி குரான் எதை சொல்லியிருக்கின்றது, அண்ணல் நபி அவர்கள் எதை போதித்தார், நான் அதை சரியான முறையில் கடைபிடிக்கின்றேனா,
ඒ නිසා ඒ කරුණු හදවතේ ගැඹුරුම තැනට අරගෙන ඔබ එතකොට ඔබට පුළුවන් ඔබට පුළුවන් ඒ තුළින් අපි මේ ළඟට සුපුරුදු පරිදි වෙනදා වගේ භාවනා කරගෙන යන්නේ. ඉතින්
வாழ்க்கையை நான் எப்படி வாழுகின்றேன், சரியா பிழையா, இறுதி என் ஆத்மா சொர்க்கத்தை போய் சேருமா, அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் வாழும் போதே என்று நீங்கள் யோசிக்க வேண்டும்.
තුනක් තමයි බලාපොරොත්තු වෙන්නේ කරන්න තියෙන්නේ. ජීවිතේ කියන කාරණාව, ඒ වගේම
அண்ணல் நபி அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு பிறர் மீது அன்பை காட்டுங்கள், இரக்க குணத்தை காட்டுங்கள்.
යුත්තේ කොහොමද කියන කාරණාව කරුණු කාරණා පැහැදිලි කරනවා. අවසානයේදී පැවති බලාපොරොත්තු
நீங்கள் சாப்பிடும் சாப்பாட்டிலே அறவாசியை பசியில் இருப்பவர்களுக்கு கொடுங்கள்.
ඔබට සම්බන්ධ වෙන්න පුළුවන්.
ஆடை இல்லாதவர்களுக்கு ஒரு ஆடையை வாங்கி கொடுங்கள்.
එහෙනම්
நோயாளிகளுக்கு ஒரு மாத்திரையை வாங்கி கொடுங்கள்.
මැනවින් සම්බන්ධ වෙමු.
உதவி செய்யுங்கள்.
සම්බන්ධ ප්‍රධාන
மன கஷ்டத்திலே இருப்பவர்களுக்கு குரானிலே உள்ள வசனங்களை சொல்லிக் கொடுத்து அவர்களை மன தைரியப்படுத்துங்கள்.
භාවනාව.
ஒவ்வொரு நொடியும் மரணத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த ஒவ்வொரு நொடியும் நீங்கள் தர்மம் என்ன சொன்னதோ அதை கேட்டு சரியான வாழ்க்கையை வாழுங்கள். அதுதான் இறுதி பயணத்திற்கு நமக்கு உதவியாக இருக்கும். அண்ணல் நபி அவர்கள் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது என்பதை அழகாக போதித்திருக்கின்றார்கள். அதைவிட சிறந்த போதனை உங்களுக்கு ஏது? வாழும் போது வாழ்த்துவோம், வாழும் போது மரணத்தை அழகுபடுத்துவோம். உலகெங்கும் வாழும் இஸ்லாமியர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.